ஓம் நம சிவாய. இன்று 9/2/2024 வெள்ளிக்கிழமை, தை அமாவாசை. இந்த பொன்னான நாளில் சிங்கப்பூரைச் சேர்ந்த SG அன்னதான நண்பர்கள் கோமாதாவிற்கு உணவை வழங்கியுள்ளார்கள். இந்த உணவை வழங்கிய அவர்களும் அவர் குடும்பத்தினரும் மற்றும் உற்றார் உறவினர்கள் அனைவரும் நோய் நொடியின்றி வாழ, குடும்பத்தில் அமைதி, மகிழ்ச்சி மற்றும் நல்ல ஆரோக்கியத்துடன் இருக்க, அவர்கள் மென்மேலும் தொழிலில் முன்னேற்றம் அடைய, அவர்களின் பிள்ளைகள் கல்வியில் சிறந்து விளங்க இறைவனிடம் பிரார்த்தனை செய்து கொள்கிறோம். உணவை வழங்கிய தாங்களுக்கும் தங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்கும் எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க நலமுடன். நன்றி.
ஓம் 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 காமதேனுவே போற்றி. ஓம் திருமகள் வடிவே போற்றி. ஓம் தேவருலகப் பசுவே போற்றி. ஓம் பால் சுரப்பவளே போற்றி. ஓம் பயம் போக்குபவளே போற்றி. ஓம் அமிர்தவாணியே போற்றி. ஓம் உயிர் காப்பவளே போற்றி. ஓம் உத்தமியே போற்றி. ஓம் காளையன் மனைவியே போற்றி. ஓம் மாய உருவினளே போற்றி. ஓம் மகாசக்தி வடிவினளே போற்றி. ஓம் அழகின் பிறப்பிடமே போற்றி. ஓம் தெய்வங்களை உடற்கொண்டோய் போற்றி. ஓம் முக்கண்ணியே போற்றி. ஓம் பாலூட்டும் தாய் உருவே போற்றி. ஓம் பாவங்கள் போக்குவாய் போற்றி. ஓம் சாபங்கள் விரட்டுவாய் போற்றி. ஓம் ஐம்பொருள் ஈவாய் போற்றி. ஓம் மரத்தின் வடிவமே போற்றி. ஓம் மாக்கும் சக்தியே போற்றி. ஓம் அபயம் அளிப்பவளே போற்றி. ஓம் இறைவர் வாகனமே போற்றி. ஓம் ஏற்றம் தருவாய் போற்றி. ஓம் கார்த்தனை பணிய வைத்தாய் போற்றி. ஓம் ஜமதக்னியின் தொகுவமே போற்றி. ஓம் யோகமுகத்தாய் போற்றி. ஓம் கன்று ஈயும் கருணையே போற்றி. ஓம் அன்பானவளே போற்றி.
மாட்டுக்கு உணவு கொடுத்த சிங்கப்பூர்காரங்களுக்கு ரொம்ப நன்றி.
ஓம் இடர்களைக் களைவாய் போற்றி. ஓம் இனிமை தருவாய் போற்றி. ஓம் அம்மா பாசப்பிரதிபலிப்பே போற்றி. ஓம் அல்லல் தீர்ப்பாய் போற்றி. ஓம் வாழ்வாய் உயர்த்துவாய் போற்றி. ஓம் வளம் பெருக்குபவளே போற்றி.
சிங்கப்பூரிலிருந்து எங்கள் மாட்டுகளுக்கெல்லாம் தீவனம் தந்தவங்களுக்கு நன்றி.
போற்றி. ஓம் இரக்க குணத்தவளே போற்றி. ஓம் சோலையில் உலவுவாய் போற்றி. ஓம் ஸ்வர்க்க வழிகாட்டுவாய் போற்றி. ஓம் சுதந்திர நாயகியே போற்றி. ஓம் ஆபரணம் தரித்தாய் போற்றி. ஓம் புல் விரும்பும் புலனமாது போற்றி. ஓம் தருமத்தின் உருவமே போற்றி. ஓம் எதிர் சக்தி விரட்டுவாய் போற்றி.